ஒரு காலத்தில் ஒளியால் மின்னும் எல்டோரியா என்ற ராஜ்யத்தில் அழகான இளவரசி ஆர்யா மற்றும் வீரமான இளவரசன் லியோன் மகிழ்ச்சியாக மலர் வயலில் விளையாடிக் கொண்டிருந்தனர். ஆனால் திடீரென வானம் இருண்டது. தீயை துப்பும் ஒரு பேர்டிராகன் மேகங்களை கிழித்து வந்தது. அது தனது பெரிய இறக்கைகளால் காற்றை கிளப்பி இளவரசியை தனது கொடூரமான கொக்குகளால் பிடித்து பறந்தது. அதைக் கண்டு இளவரசன் மண்டபத்திற்குச் சென்று ராஜாவிடம் சொல்ல, கோபத்துடன் ராஜா தனது வெள்ளை குதிரையில் ஏறி காட்டையும் மலைகளையும் கடந்து டிராகனின் தீ புகை வழியாய் பாய்ந்தார். இறுதியில் தீமின்னும் குகையில் ராஜா தனது பிரகாசமான வாளை எடுத்து டிராகனுடன் போராடினார். தீ உமிழ்ந்த டிராகனை வீரமுடன் எதிர்த்து ஒரே அடி வாளால் அதனை வீழ்த்தினார். இளவரசியை மீட்ட அவர் அரண்மனைக்கு திரும்பி மகிழ்ச்சியில் மக்கள் இசை மற்றும் மலர்களால் கொண்டாடினர். பின் அவர்கள் அனைவரும் அமைதியும் அன்பும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்தனர். எல்டோரியா மீண்டும் மலர்.